இருதயத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜெபங்களுக்கும் பரலோகத்திலிருந்து பதில் வரும். அல்லேலூயா. அந்த இருதயத்திலே இருந்து வருகிற அந்த ஜெபங்கள் இருக்கு பாருங்க, அது தேவனுடைய சமூகத்தை தொடுகிறதாக இருக்கிறது. ரோமர் 10:1 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்கிறது எது? நம்முடைய இருதயம் எதினாலே நிரம்பி இருக்கிறது? நம்முடைய இருதயத்தினுடைய வேண்டுதல்கள் என்ன? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய இருதயங்களை சரியாய் நாம் உணர்ந்து கொள்ளுகிற போது, இருதயத்தை நல்லவைகளினாலே நிரப்புகிற போது அந்த நல்ல வார்த்தைகளுக்கு பரலோகம் பதில் செய்கிறது. அல்லேலூயா.